ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் இருக்க பலாக்காயை வச்சு இன்றைக்கி வந்து மட்டன் சுவையில் வந்து ஒரு கிரேவி செய்ய போகிறோம். பலாக்காயில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பலா மரத்தில் பாருங்கள் எவ்வளோ பலாக்காய் வச்சுருக்குது, பிஞ்சு கொத்து கொத்தாக இருக்குது. இந்த மாதிரி கொத்து கொத்தாக இருந்தால் காய் வந்து பெருக்காதுன்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் சின்ன காயாக இருக்கிறதெல்லாம் வந்து புட்டுட்டாங்க. இதை வேஸ்ட் பண்ணாமல் இதில் வந்து கொத்துக்காய் பொரியல் செய்யலாம், மட்டன் கிரேவி மாரி பலாக்காயில் கிரேவி செய்யலாம், பலாக்காய் பிரியாணி செய்யலாம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம செய்கிறது வந்து மட்டன் கிரேவி டேஸ்ட்டில் பலாக்காய் வந்து கிரேவி செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பறித்த பலாக்காய் வந்து நல்லா பாலெல்லாம் வடிய வச்சுட்டு அதை கழுவி எடுத்துகிட்டு வந்து இதுமாதிரி நியூஸ் பேப்பரில் வச்சுருக்கேன். இப்போ கையில் வந்து ஒரு சொட்டு வந்து தேங்காய் எண்ணெய், மல்லாட்டை எண்ணெய், நல்லெண்ணெய், ஏதோ ஒரு எண்ணெய் நம்ம வீட்டில் இருக்க எண்ணெயை வந்து யூஸ் பண்ணி கையில் தடவிட்டு கத்தியில் தடவிட்டு இப்போ அந்த பலாக்காயை வந்து நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். நம்ம ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நான் வந்து இன்றைக்கி வட்ட வட்டமாக கட் பண்ணுறேன். நீங்கள் நீள வாக்கில் அரிஞ்சு பொடியை கட் பண்ணாலும் சரி தான். இது வந்து ரெண்டு மெத்தடில் செய்யலாம். நான் வந்து ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், லைவில் போட்டிருக்கேன், பலாக்காய் கொத்துக்காய் பொரியல் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து தோலெல்லாம் சீவிட்டு குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்து வேக வச்சு அதுக்கப்புறம் அதை மசித்து பொரியல் செஞ்சேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து இது கிரேவி செய்ய போகிறோம். இன்றைக்கி நான் எப்படி செய்கிறேன்னா, இந்த தோலெல்லாம் சீவாமல் தோலோடு அப்படியே வச்சு அவிக்க போகிறேன். வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப செய்கிறதும் ஈஸி, சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். இது ரொம்ப வேலையும் எடுத்துக்காது. இப்போ நான் வந்து வட்ட வட்டமாக கட் பண்ணிவிட்டு இந்த லாஸ்ட்டு பீஸை ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்து இது கூடவே வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு, கல் உப்பு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க கல் உப்பு, ஒரு சொம்பு தண்ணி வச்சு நல்லா வேக வைக்க போகிறோம் வாணல்லே. நீங்கள் இதே ப்ரெஷர் குக்கரில் போட்டு கூட உப்பு மஞ்சள் தூள் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துடலாம். விசில் விட்டு எடுத்து ஆறுனதுக்கப்புறம் இந்த தோல் அழகாக ஈஸியாக வந்துடும். பச்சையாக இருக்கும்போது கத்தி வச்சு சீவி செதிச்சுன்னு இருக்கிறத விட இந்த மாதிரி வேக வச்சு எடுத்திங்கன்னா அழகாக உரித்து எடுத்துடலாம் தோல். வீடியோவை பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கே புரியும். நான் வந்து குக்கரில் வேக வைக்கல, வாணல்ல வேக வச்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து பிஞ்சு காய் தானே, அதனால் சீக்கிரமாக வெந்துடும். குக்கர்லாம் தேவையில்லை இதுக்கு. நான் அப்படியே வாணல்லே வச்சு தான் வேக வைக்கிறேன். உப்பு மஞ்சள் தூள் தண்ணி சேர்த்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுடுவோம். இது ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளார வெந்துடும். இந்த கேப்பில் நம்ம வந்து இதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு மூணு தக்காளி பழம், ஒரு பச்சை மிளகா, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பன்னெண்டு பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் தோலை உரித்து கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, ஒரு பன்னெண்டு பல் பூண்டு சொன்னல, இதை வந்து நம்ம வெஜிடபிள் கட்டர்களில் சாப்பர் அதில் போட்டு அப்படியே வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது வந்து இந்த வெங்காயத்தெல்லாம் வந்து தோல் உரிச்சிட்டு இதையும் வந்து அந்த வெஜிடபிள் கட்டரில் போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பழத்தையும் அரைச்சி வச்சுட்டேன். எல்லாத்தையும் தனியாக ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
இந்த கேப்பில் வந்து பலாக்காயம் நல்லா வெந்துடுச்சு. நம்ம வந்து பலாக்காய் வெந்துச்சு என்னென்னு திறந்து பார்த்துட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு காய் வந்து நல்லா கொஞ்சம் ஆறணும். சூடு வந்து ஆறுனா தான் நம்ம வந்து அந்த தோலை வந்து அழகாக உரித்து பிரித்து எடுக்க முடியும். சூடாக இருந்ததுன்னா கையிலெல்லாம் அப்படியே நீங்கள் எடுத்திங்கன்னா கையிலெல்லாம் தோல் வந்து ஒட்டும், கொப்பளம் போடும். அதனால் நல்லா ஆற வச்சு எடுத்து செய்யுங்க. நான் இந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த பக்கம் பலாக்காயும் வெந்துடுச்சு எனக்கு. தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அதை ஒரு ட்ரேயில் போட்டு நல்லா ஆற வச்சுருக்கேன் நான். நான் சொன்ன மாதிரி இது வந்து நம்ம தோல் சீவிட்டும் செய்யலாம், இல்லை தோலோடு வேக வச்சுட்டு இந்த மெத்தடில் செஞ்சிங் செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கத்தி வச்சு குத்தி பார்த்தா எல்லாமே வெந்துடுச்சு. அப்படியே கத்தியாலே ஒரு ஒரு பீஸாக வந்து எடுத்து நம்ம வந்து ஒரு சில்வர் ட்ரே வச்சுருக்கேன், அதில் போட்டுக்கிறேன். தண்ணி எடுத்துகிட்டு போய் நம்ம வெளியில் ஊற்றிடலாம். இதை நீங்கள் ஆற வச்சு செடியில் கூட ஊற்றலாம். நல்லா செடிக்கு வந்து நல்லா ஊட்டம் தான் இது. இங்கே பாருங்கள், இப்போ காய் நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அழகாக இப்படி சைடில் வச்சு இப்படி கட் பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். நடுவில் இருக்க அந்த தண்டு பகுதியை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே அழகாக உரிச்சு வரும். அப்படியே சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும், மெத்து மெதுன்னு. கஷ்டப்பட வேண்டியதெல்லாம் இல்லை. இதே நீங்கள் பச்சையாக செய்யணுன்னா வச்சு சீவின்னு இருக்கணும், கையிலெல்லாம் பால் பிசு பிசுன்னு ஒட்டும். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா பால் கையிலெல்லாம் ஒட்டாது, நல்லா அழகாக சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். நம்மளை ஆட்டுக்கறி கட் பண்ணுற மாதிரியே இருக்கும். இது வந்து செஞ்சு சாப்பிட்டவங்களுக்கு தான் இந்த டேஸ்ட்டு தெரியும். சாப்பிடாதவங்களாம் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் மட்டன் கிரேவி வீட்டில் எப்படி வைக்கிறீங்களோ அதே ஸ்டைலில் தான் வைக்கணும். இதில் ஒன்றும் பெருசாக மசாலாலாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. வீட்டில் ஆட்டுக்கறி கிரேவி இல்லை பெரட்டல் எப்படி செய்வீங்க அதே போல் தான் இதையும் செய்யணும். என்ன அதில் மட்டன் சேர்க்குறோம், இதில் பாலாக்காய் சேர்க்குறோம், அவ்வளோதான். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போ நான் வந்து எல்லா பலாக்காயில் இருக்க தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். நம்ம பலாக்காய் வேக வச்சல அதே வாணலியே கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் பட்டை, லவங்கம், பிரிஞ்சி, கல்பாசி, அன்னாசிப்பூ, மராட்டி மூக்கு இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். பெருஞ்சீரகம்லாம் போட்டு ஸ்பைசஸ் நம்ம மசாலா கறி குழம்புக்கு என்ன சேர்ப்போமோ அதே தான் இதுலேயும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பச்சை மிளகா பேஸ்ட்டு அதை ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். கூடவே மூணு தக்காளி பழத்தையும் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கிரேவி பதம் வரும். நீங்கள் இந்த மாதிரி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இது நல்லா வதங்கின உடனே இதுக்கு வந்து இன்றைக்கி கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள், கறி மசாலா தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பலாக்காயும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிப்போம். அவ்வளோதான். இதில் தண்ணிலாம் எதுவுமே விட தேவையில்ல. இதே அப்படியே சிம்மில் வச்சு நல்லா பரட்டி பரட்டி விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாம்பார், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் சூப்பரான காம்பினேஷன். சூடாக வெள்ளை சாதத்தில் கூட போட்டு நல்லா பிடிச்சி சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.